ஆயுதங்கள் பற்றிய கனவு பலன்களை காண்போம். ஓர் ஆயுத சாலையை கனவில் கண்டால் உங்கள் உள்ளத்தில் இதுவரை என்ன என்ன பயங்கள் இருந்தனவோ அந்த பயங்களில் பல விரைவில் ஒளிந்துவிடப் போகின்றன. உங்களுக்கு எதிரிகள் குறைந்து விடுவார்கள். நீங்கள் நிம்மதியாக உங்கள் காரியங்களை கவனிக்கலாம். ஆயுத சாலை என்பது பல்வேறு வகையான ஆயுதங்களும் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் ஓரிடம். ஓர் அணுகுண்டை கனவில் கண்டால் நீங்கள் சிறிதும் சந்தேகப்படாத ஒரு நபர் உங்களை ஏமாற்றுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். வாய்ப்பு கிடைத்தால் அவர் உங்களை எந்த நேரத்திலும் ஏமாற்றி விடுவார். இன்னும் சிறிது காலத்திற்கு நீங்கள் யாரையுமே முழுமையாக நம்பிவிடக்கூடாது. கத்தியை கனவில் கண்டால் உங்களுக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் ஒருவரிடம் நீங்கள் சிறிது நேர்மை குறைவாக நடந்து கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை வந்து சேரும். அதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். அது ஓரளவு உங்கள் முன்னேற்றம், தொழில்துறையை பாதிக்கலாம். அதற்கெல்லாம் இடம் கொடுக்காதவாறு நீங்கள் நாணயமாக நடந்து கொள்வதற்கே முயற்சி செய்ய வேண்டும். சவர கத்தியை கனவில் கண்டால் நீங்கள் ஏதாவது ஒரு சிறிய விபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி விபத்து ஏற்பட்டால் சிறிய அளவு பொருள் நஷ்டமாவது ஏற்படலாம். உங்கள் உடலுக்கோ உடைமைக்கோ இடர் விளைவிக்கக்கூடிய எந்த நடவடிக்கையிலும் இன்னும் சிறிது காலத்திற்கு நீங்கள் ஈடுபடக்கூடாது. குத்துவாளை கனவில் கண்டால் உங்கள் எதிரிகளை பற்றி நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பல பேருடைய எதிர்ப்புகளுக்கும் ஆளாகக்கூடிய எந்த காரியத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. தேவையற்ற வாதங்களில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் முதலில் விளையாட்டாக தொடங்கப்படுகின்ற அந்த வாதங்கள் பிறகு பெரிய தகராறாக முற்றிவிடக்கூடும். குத்துவாளை பிச்சுவா, குத்துக்கத்தி, குறுக்கத்தி, கூர்க்கத்தி, தர்வான் கத்தி என்றும் சில பெயர்கள் இதற்கு இருக்கின்றன. குறுந்தடியை கனவில் கண்டால் உங்களுக்கு வீணான கெட்ட பெயர் ஏற்படக்கூடும். அது ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் வேலை இல்லாதவர்கள் பேசுகிற வம்பு பேச்சுக்களில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. ஊர் வம்பு பேசுவதையே பிழைப்பாக கொண்டவர்களிடம் நீங்கள் நெருங்கி பழகக்கூடாது.
கோடாரியை கனவில் கண்டால் உங்களால் ஒதுக்க முடியாத ஒருவர் உங்களுக்கு எதிரியாக மாறுவார். அவர் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், பெற்ற பிள்ளையாகவும் இருக்கலாம், உற்ற நண்பராகவும் இருக்கலாம். அவர் யாராக இருந்தாலும் நீங்கள் அவர் மீது ஆத்திரப்பட்டு எந்த ஒரு பதில் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் பின்னால் அது உங்களுக்கே பெரிய நஷ்டமாக வந்து முடியும். ஆகையால் அவர் எது செய்தாலும் பல்லை கடித்து கொண்டு பொறுமையாயிருங்கள். சில நாளில் அவர் அவர் தாமாக திருந்தி வழிக்கு வந்து விடுவார். சம்மட்டியை கனவில் கண்டால் நீங்கள் வெளியூர் பயணம் போக நேரும். அந்த பயணத்தில் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ அவ்வளவாக விருப்பம் இராது. இருந்தாலும் நீங்கள் அந்த பயணத்தை மேற்கொண்டீர்களானால் அது உங்கள் எதிர்கால வாழ்வையே சிறப்புறச் செய்யும். சவுக்கை அல்லது சாட்டையை கனவில் கண்டால் ஒரு நல்ல நண்பரோடு நீங்கள் வீணான தேவையில்லாமல் தகராறு செய்து கொள்ளப் போகிறீர்கள். அவருடைய பேச்சுக்களை நீங்கள் தவறாக புரிந்து கொள்வதே அதற்கு காரணமாக அமையும். இதை தவிர்க்க அவருடைய பேச்சை ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து பார்த்து பொருள் கொள்ளுங்கள். தலைவெட்டும் இயந்திரத்தை கனவில் கண்டால் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக இரவு கண் விழித்தலும் அளவுக்கு மிஞ்சிய இன்ப நுகர்ச்சிகளும் இதற்கு காரணமாக அமையலாம். ஆகையால் எல்லாவற்றிலும் அளவோடு நடந்து கொள்வது நல்லது. தலைவெட்டும் இயந்திரம் என்பது பிரெஞ்சு நாட்டில் குற்றவாளிகளை சிரச்சேதம் செய்வதற்காக பயன்படுத்தி வந்த ஒரு கருவி. துப்பாக்கியை கனவில் கண்டால் ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளல் ஆகாது. குறிப்பாக மிகுந்த வேகத்தில் கார் ஓட்டும் பழக்கம் உடையவர்களாலும் குடிப்பழக்கம் உடையவர்களாலும் நிதானமின்றி ஓட்டுபவர்களாலும் ஓட்டப்படுகிற கார்களில் நீங்கள் பயணம் செய்யக்கூடாது. துப்பாக்கி குண்டுகளை கனவில் கண்டால் உங்கள் மீது இல்லாததும் பொல்லாததுமான பழிச்சொல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பழிச்சொல்லுக்கு உங்களை ஆளாக்கக்கூடிய ஒரு தவறான காரியத்தில் இறங்குவதற்கு நீங்கள் உள்ளூர திட்டம் போட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த திட்டத்தை நீங்கள் உடனே கைவிட்டு விட வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லது.
துப்பாக்கி சுரிகையை கனவில் கண்டால் உங்கள் சொந்த விவகாரங்களில் நீங்கள் மிகவும் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நல்லதை கெட்டது என்றும் கெட்டதை நல்லது என்றும் நீங்கள் தவறாக மதிப்பிடுவதற்கும் அதனால் சில சங்கடங்களுக்கு நீங்கள் ஆளாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் எதையும் ஆழச் சிந்தித்த பிறகு முடிவு செய்யுங்கள். துப்பாக்கி சுரிகை என்பது துப்பாக்கியின் முனையில் சொருகப்படுகின்ற ஒரு கத்தி. பீரங்கியை கனவில் கண்டால் உங்கள் உள்ளத்தில் பயமும் குழப்பமும் ஏற்பட்டு நீங்கள் சிறிதும் எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த நிகழ்ச்சியின் விளைவாக நீங்கள் திடீரென்று ஒரு பெரும் பணக்காரராகவே அல்லது பெரும் செல்வாக்கு உடையவராகவோ ஆகிவிடுவீர்கள். அதற்கு பிறகு நீங்கள் நிம்மதியாக வாழ்வீர்கள். வாள், அரிவாள், பட்டாக்கத்தி ஆகியவற்றை கனவில் கண்டால் உங்களுக்கு விரைவில் ஒரு புதிய பதவி அல்லது ஒரு புதிய உத்தியோகம் அல்லது ஒரு புதிய வியாபாரம் கிடைக்கப் போகிறது. அதே சமயத்தில் உங்களுடைய நலனில் மிகவும் அக்கறை கொண்டு உள்ள ஓர் உண்மை நண்பரை நீங்கள் பகைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு இடம் கொடுக்காமல் கவனத்துடன் நடந்து கொள்ளுங்கள். வில்லையும் அம்பையும் கனவில் கண்டால் நீங்கள் நெடுங்காலமாக பிரிந்திருந்த ஒரு பழைய நண்பரோடு மீண்டும் ஒன்று கூட போகிறீர்கள். இது மட்டுமல்ல, வேறு ஒருவர் நஷ்டப்படுவதன் மூலம் நீங்கள் லாபம் அடைய போகிறீர்கள். இந்த லாபம் ஏதாவது சூதாட்டத்தின் மூலம் வந்த லாபமாக இருந்தால் இது நிலைக்காது. வெடிகுண்டுகளை கனவில் கண்டால் உங்கள் பதவியில் அல்லது உத்தியோகத்தில் சில சங்கடங்கள் வரப்போகின்றன. அவற்றிலிருந்து மீள வேண்டுமானால் நீங்கள் மறைத்து வைத்திருக்கும் ஒரு உண்மையை அச்சமின்றி வெளியிட வேண்டும். அப்படி வெளியிட்டு விட்டால் பிறகு உங்கள் காரியங்கள் நிம்மதியாக கவனிக்க முடியும். வெடி மருந்துகளை கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் கடமைகளை புறக்கணித்து வருகிறீர்கள். அதனால் நீங்கள் அடைய வேண்டிய முன்னேற்றங்கள் தடைபட்டு நிற்கின்றன. ஆகையால் இனிமேலாவது வீண் பொழுதுபோக்குகளில் மனதை செலுத்தாமல் பயனுள்ள காரியங்களை கஷ்டப்பட்டு கவனியுங்கள்.
Kanavu சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன.
இரவில் ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், எட்டு இருபத்தி நான்கு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் ஒன்று பனிரெண்டு மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பனிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணிக்குள் கண்ட கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.